ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே நம்ம எவ்வளோ ஒரு சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட எந்த அளவுக்கு சூப்பராக பப்ஸ் செஞ்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அங்கே பாருங்கள், மேலே அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் பேக்கரியில் போய் வாங்குறத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. நமக்கும் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். பேக்கரியில் போனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பேக்கரி ஸ்டைலில் தான் அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சுருக்கோம். அது ஓவன் எதுவுமே இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளில் தான் வச்சு செஞ்சுருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பப்ஸ் வேணும்னா வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. பேக்கரிக்கு போய் வாங்கி தரணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் உள்ள பொருள், வீட்டில் உள்ள பாத்திரம் மட்டும் போதும் இது செய்யறதுக்கு. இன்றைக்கி நம்ம பேக்கரிக்கே போகாமல் பேக்கரியோட ஸ்டைலில் ஒரு சூப்பரான பப்ஸ் வீட்டிலே தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் பப்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பப்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 3 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்கேன். இப்போ இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை மைதா மாவில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு இந்த மாதிரி உப்பு எண்ணெயும் சேர்ந்து கலந்து வர மாதிரி இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, எடுத்த உடனே சேர்த்துடாம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைதா மாவை நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் குழப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு மாவை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் குழைக்கும் போது மாவு ரொம்ப லூஸாக போகக்கூடாது, டைட்டாக தான் இருக்கணும். லூஸ் ஆகிடுச்சுன்னா தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கணும். இதுக்கு மேலே ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு குழச்சி எடுத்த மாவில் மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மாவு இது மாதிரி எல்லாம் எடுத்து படுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 30 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. 30 நிமிஷத்துலேயே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே மாவு நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ண 2 கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து வெங்காயத்தை வதக்கிக்கோங்க.
வெங்காயத்தை வதக்கும் போதே உப்பு சேர்த்து வதக்கினா வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்து வெங்காயத்தை நல்லா கலர் மாதிரி வரும், வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயத்தில் வந்து தண்ணி இறங்கி வரும். தண்ணி இறங்கி வரும்போது சட்டுன்னு வெங்காயம் நல்லா வதங்கி வெந்து வரும். இப்போ கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. பாருங்க, கிண்டி கொடுத்து வெங்காயம் எந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வரும், வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண மல்லித்தழையை உள்ள சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்து நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கோங்க. நீங்கள் மசாலா இறக்கும்போது உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உங்கள் டேஸ்ட்டுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்து இறக்கிக்கோங்க. மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்தா மாவு இப்போ 30 நிமிஷம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த மாவை வெளில எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெளில எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கிற கிச்சன் டாப்பில் மாவை சேர்த்துக்கோங்க. மாவை கிச்சன் டாப்பில் சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், நம்ம குழச்சி எடுத்த மாவுலேருந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து கையில் நல்லா உருட்டிக்கோங்க. இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற மாவெல்லாம் உருட்டி எடுத்துட்டோம். உருட்டி எடுத்துனதுக்கு எனக்கு கரெக்டாக 16 பவுல்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இருக்கிற ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து கிச்சன் டாப்பில் இந்த அளவுக்கு மைதா மாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு உருண்டையை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் லைட்டாக மைதா மாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு சப்பாத்தி கட்டி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தேய்க்கிறத விட இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா அழகாக ரவுண்டாக வரும். தேய்க்கிறதுக்கும் சட்டுன்னு தேய்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை தேய்ச்சிட்டு இப்படி இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு வரும், சட்டுன்னு வேலை முடியும். இங்கே பாருங்கள், ஒரு கையில் திருப்பணும், திரும்ப தள்ளணும். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா சப்பாத்தி இருந்தால் கூட சரி, நீங்கள் 50 சப்பாத்தி கூட அந்த அளவுக்கு ஈஸியாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்ச ஒரு சப்பாத்தியை மாற்றி வச்சுக்கோங்க.
இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரியே மைதா மாவு போட்டு ஒவ்வொரு உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, இருக்கிற சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ தேய்ச்சி எடுத்த சப்பாத்தியை மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு ஒரு சப்பாத்தியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு சன்ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு லேயரு, ரெண்டாவது ஒரு லேயரு எண்ணெயை நல்லா தேய்ச்சி கொடுத்து சப்பாத்தியை வச்சாதான் நம்ம பப்ஸு வேக வைக்கும்போது நல்லா கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வாயில் வச்ச உடனே வாயிலேருந்து கொட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயை தேய்ச்சி கொடுத்துட்டு திரும்பவும் ரெண்டாவது இருக்கிற சப்பாத்தியை இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் எண்ணெயை நல்லா தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கிடைக்கும். நம்ம திரும்பவும் தேய்க்கும் போது இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு திரும்பவும் இருக்கிற இன்னொரு சப்பாத்தியை இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கோங்க. வச்சு கொடுத்துட்டு திரும்பவும் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் மொத்தமாக 6 சப்பாத்தி சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி அப்ளை கொடுத்துட்டு மேலே வைக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி கொடுக்க வேணாம். அப்போ தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயே நம்ம எண்ணெய் தேய்ச்சோம்னா அந்த அளவுக்கு தேய்க்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா மாவை தூவி கொடுத்துக்கோங்க. தூவி கொடுத்துட்டு கட்டையை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கட்டமாக வேணும்னாலும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க, இல்லை இது மாதிரி தேய்ச்சிடலாம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லா அகலமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பக்கம் திருப்பி சேர்த்து கொஞ்சமாக மைதா மாவை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கினா அந்த அளவுக்கு ஈஸியாக நமக்கு தேய்க்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ கத்தியை வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நமக்கு பப்ஸ் சீட் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், 5 முட்டையை வேக வச்சு ஒரு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணியிருக்கோம்ல, அந்த மசாலாவை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஒவ்வொரு முட்டையாக எடுத்து இந்த மாதிரி மசாலாவோட கவுத்தி வச்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தது இந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதும், நமக்கு மசாலா வெளில வராது. ஆனால் நல்லா வெந்து வரும். அங்கே பாருங்கள், வெந்து வரும்போது மசாலா வெளிலலாம் வராது, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள்.
நான் பப்ஸ் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு பிளேட்டை எடுத்து நான் மேலே பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பப்ஸை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் ஒரு முட்டையை எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீட் பண்ண முட்டையை இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு மேலே இது மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே கலர் இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ இது வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
பப்ஸ் வேக வைக்கிறதுக்கு ஓவன் செட்டப்பில்
ஒரு பாத்திரத்தை கீழே ஒரு பிளேட்டை வச்சு இறக்கி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பப்ஸ் பிளேட்டை இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. இடையில திறந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வேக விடுங்க. பப்ஸ் வேக வச்சு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. இப்போ இதை வெளில எடுத்துட்டு இருக்கிற இன்னொரு பேச்சையும் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. திரும்பவும் மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ பாருங்க, ரெண்டாவது பிளேட்டு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துகிட்டு இது ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, பப்ஸ் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓவனே இல்லாமல் தான் வேக வச்சோம். எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைங்களுக்கு பேக்கரியில் போய் வாங்கி தர்றதை விட நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.